வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ HARSHA CARS video பார்த்துட்டு இருக்கீங்க, அது யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்க்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா திருப்பூர் ஸ்ரீ HARSHA CARS, Tiruppur to Erode ரோட்ல ஊத்துக்குளி மெயின் ரோட்ல மண்ணரை பிரான்ச் பிரான்ச் டூல நம்ம இருக்குங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான Exchange மேளா போயிட்டு இருக்கு. பேக்லேயே பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட நம்ம ஃபாலோவர் சப்ஸ்கிரைபரோட ஆதரவுனால இன்னைக்கு அமோகமா போயிட்டு இருக்கு. இதே சப்போர்ட்டை என்னைக்கு நீங்க கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான ஒரு பைசா பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஆஃபர் நம்ம என்ன பண்றோம் கேட்டீங்கன்னா, காருக்கு வந்து பைபேக் கார் எடுக்கனாலும் Exchange பண்ணி பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உடனே பேமெண்ட் வேணாலும் கையோட நீங்கள் வந்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, உங்க காரை கொடுத்து வேற கார் எடுக்கலாம் எடுக்கலாம், லோன் போட்டு எடுக்கிறனாலும் நீங்க எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. HARSHA CARS அப்படின்னா பேருக்காக சொல்றது கிடையாது, பேருக்காகத்தான் சொல்றது. என்னைக்குமே வந்து ஆஃபர் அது கொடுக்குறது சும்மா வாய்ப்பேச்சா சொல்ல மாட்டோம். எல்லாமே ஸ்டாக் ஃபுல்லா வாங்கி வச்சுட்டு தான் நாங்கள் என்னைக்குமே சொல்லுவோம். பத்தாயிரம் வேல்யூல பெரிய ஹோம் தேட்டரு, அதுபோக சப் ஊப்பரு, இன்னொரு ஹோம் தேட்டரு, குக்கரு, ஃபேனு, தவா, பன்னெண்டு லிட்டரு குக்கரு, அது போக டவர் ஃபேனு, கிரைண்டரு, மிக்சி, இதை பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸு, அது போக இன்னும் hot box, three plate set, ஏகப்பட்ட ஆஃபர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் கிடையாது, கோல்டு கைன் கோல்டு கைன் இப்படி ஓப்பனாக வைக்க முடியாது சொல்லி கோல்டு கைனில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கரில் வச்சுருக்கிறோம். நம்ம HARSHA CARS twenty twenty five exchange மேலே ஏகப்பட்ட பிளான் பண்ணி உங்களுக்கு வீடியோ போகலான்னு எதிர்பார்த்தோம். பட் இருக்கிற பிஸிலி டைம்லையும் என்னால் எடுக்க முடியல. பட் இருந்தாலும் டெய்லி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் பார்த்தா கம்பல்சரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் யூடியூப்ல ஒரு அஞ்சாறு வண்டி உங்களுக்கு காமிச்சிடறேன். நேரில் வாங்க, ஒரு நூறு நூற்றம்பது வண்டி நம்ம இருக்கு, பார்த்துக்கலாம். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், டீசல், ஹைலைன் ஆச்சு, titanium top end model, diesel engine, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் கேட்குறோம். அதுவும் ரெடி கேஷ் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மார்க்கெட் பிரைஸ் கம்பேரிசன் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம HARSHA CARS offer சேர்த்து நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோ, கிட்டத்தட்ட வேகனார், சாண்ட்ரோ அந்த மாதிரி ஹைட் ஆனவங்களும் சரி வெயிட் ஆனவங்களும் சரி சூப்பராக போகக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. அது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து ரெண்டே ஏழு லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம HARSHA CARS best price சொல்லி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா பிளஸ் HARSHA CARS offer சேர்த்து பண்ணிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு ஒன்று நாற்பது டு ஒன்று ஐம்பதுக்கு லோனே வாங்கிக்கலாம். உங்க கையில முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா இருந்தா இந்த ஜென்ரேஷன்ல சூப்பரான கண்டிஷன் வண்டிக்கு நீங்க ஓனரெல்லாம் மறக்காம இந்த வண்டி பை பண்ணிக்கங்க. அடுத்து பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு, full and full company service record, front இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. ஷோரூம்ல இருந்து புது வண்டி எடுத்து எப்படி அந்த கண்டிஷன்ல ஒரு வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த வண்டிக்கு விலை கேட்கறது மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. உங்க கையில இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தாலும் எங்கிட்ட அது கூட இல்ல, ப்ரொஃபைல் அழகா ஜீரோ Down Payment இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு ஓனர் இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர், வண்டியோட விலை மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஃபுல் லோன் ஆகக்கூடிய வண்டி. இல்ல உங்க கையில இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து மூணு லட்சம் லோன் வேணாலும் போட்டு கொடுத்துலாங்க. அது மட்டும் கிடையாது, HARSHA CARS நீங்க எடுக்கும் இதுக்கு ஒரு ஆஃபர் பண்ணி கொடுத்தா ரெடி கேஷோட ரொக்க பணமா கொண்டாங்க. ஜிபேல ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல அனுப்புறது ரிஸ்க், அதனால ரொக்க பணமா கொண்டாங்க, பெஸ்டான பெஸ்ட் பண்ணி கொடுத்துறேன். யங்ஸ்டரா நீங்க நீங்க தேடிட்டு இருக்கிற வண்டி ஹோண்டா சிவிக் ஸ்போர்ட்ஸ் வண்டி, சூப்பரான பர்ஃபெக்டான கண்டிஷன்ல சூப்பரான ஒரிஜினாலிட்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு model, third owner, F C paper ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் இருக்கு, ஒரிஜினல் பாடியில ஒரிஜினல் மெயின்டைன் இருக்கு. ஏசி பாஸ் போட்டு சென்ட்ரல் போட்டாங்க.
எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரைக்கும் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. ஒரு நல்ல குவாலிட்டி சிவிக் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி கண்ணை மூடிட்டு வந்து நீங்க எடுக்கலாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இன்னைக்கு மார்க்கெட்ல ஹோண்டா சிவிக்கு ரெண்டரை ரெண்டே முக்கால் போயிட்டு இருக்கு. நம்ம Harsha Cars best price best quality ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த வண்டியை கொடுத்தலாம். லோ பட்ஜெட்ல சிங்கிள் ஓனர்ல மினி எஸ்யூவி தேடிட்டீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இந்த வண்டி. பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே owner, diesel, Nissan Terrano, top end model. Single owner வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். ரொக்க பணமா கொண்டாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். ஆன்லைன்ல ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதனால என்னைக்குமே ரொக்க பணம் பாதுகாப்பா பத்திரமா கொண்டு வாங்க. பெஸ்ட்டாக பெஸ்ட் பண்ணி கொடுத்தா. அது மட்டும் கிடையாது, Harsha Cars கிஃப்ட் ஆஃபர் சேர்த்து வாங்கிக்கலாம் இந்த Exchange மேல. அதே மாதிரி இந்த Exchange மேளா முடிய வரைக்கும் உங்களுக்கு பார்க்கிங் சார்ஜஸ், கமிஷன் எதுவுமே கிடையாது. நல்லா நோட் பண்ணிங்க. அப்படியே வர்றீங்க, காருக்கு உண்டான பிரைஸ் மட்டும் கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா கமிஷன் எதுவும் கிடையாது. இது எல்லாமே அடுத்த மாசம் மார்ச் இருபத்தி அஞ்சு வரைக்கும் தான். எனக்கு ஒரு லோ பட்ஜெட்ல மாருதி வேகனார் வேணும்னு நினைக்கிறேன், இந்த வண்டி சேஞ்ச் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கண்டு, பெட்ரோல் பிளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்கு. சீட் கவர் நீட்டான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒன்றரை ஒன்னே முக்கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம Harsha Cars கோட்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம். ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் ஒரு சூப்பரான கண்டிஷன்ல மாருதி வேகனார் வந்து அது லோ பட்ஜெட் இருக்கு. உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோனே போட்டு கொடுத்தலாம். முப்பத்தொன்பதாயிரம் Down Payment ஒரு மாருதி வேகனார் பெட்ரோல் பிளஸ் கேஸோ நீங்க எடுத்துக்கலாம். மறக்காம Harsha Cars ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வண்டிக்கு கிஃப்ட் ஆஃபர் சேர்த்து பண்ணிடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு, எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்ட் இருக்குது. இந்த வண்டிக்கு பேப்பர் கரண்ட் இருக்கு, ஒயிட் கலர்ல. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம். இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோனே வாங்கிக்கலாம். முப்பத்தொன்பதாயிரம் Down Payment கட்டுங்க. Harsha Cars இந்த கார் நீங்க பே பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, Harsha Cars Exchange மேல ஆஃபரும் கம்பல்சரி உண்டுங்க.
நாளைக்கு போறேன்னா.
என்னோட ஆஃபீஸோட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இறங்கி, அங்கிருந்து இறங்கி வடக்க பார்த்து வந்தீங்கன்னா ம- மண்ணரை வியூ ஆஃபீஸ் இருக்கும். வியூ ஆஃபீஸ் பேக் சைட்லேயே நம்ம ஆஃபீஸ் இங்கே பிரான்ச் டூ இருக்குங்க. கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப் இறங்கினா கருமாரம்பாளையத்தில் மண்ணரை பிரான்ச் ஒன்று இருக்கு. கூகுள் அடிச்சினாலும் ஸ்ரீ Harsha Cars போட்டீங்கன்னா பிரான்ச் ஒன் பிரான்ச் டூ எல்லாமே வந்துடும். அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு வெப்சைட் இருக்குது. வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த Exchange மேளா முடிய வரைக்கும் அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா கார் என்ன கார் வருது போகுது எல்லாமே வந்து இன்வென்ட்ரியில உள்ளதாக போட்டிருக்கோம். ஆப்பில் அப்டேட் பண்ண முடியல. அதனால ஆப்பில் பார்க்குற வண்டி அப்படியே தான் இருக்கும். அதனால நீங்கள் நேரில் வந்து பார்த்துருங்க, அதை மாற்றி மாற்றி வருங்க. நம்ம வீடியோவில் பார்த்த இந்த வண்டி மட்டும் கிடையாதுங்க. நம்மகிட்ட பிரான்ச் ஒன், பிரான்ச் டூ, அதுவாக ஓப்பன் பிளஸ் ஏகப்பட்ட நூற்றம்பது வண்டிக்கு மேலேயே நிற்குது. நீங்கள் மறக்காம இந்த நாலு வண்டி பார்க்கல, இன்னும் ஏகப்பட்ட வண்டி இருக்குது, வந்து பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிக்கோ பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியாக தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்தால் போதுங்க. மறக்காம உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க Harsha Cars. மறக்காம Harsha Cars இன்ஸ்டாகிராம் இருந்தாலும் ஃபேஸ்புக் இருந்தாலும் யூடியூப் இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக Harsha Cars உங்களுக்கு ரிப்பீட்டட் திருப்பி திருப்பி நாங்கள் பண்ணுவோம்.